தன்னானே தன்னானே
தமிழ்நாட்டில் வந்து ஒரு தலைவராக இல்லாமல் ஒரு அடுத்த தலைமுறை நம்பிக்கையாக தளபதி அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். அதனால நட்பின் அடிப்படையில் நான் சில ஆலோசனைகளை கொடுக்குறேனே தவிர்த்து நான் வேலை செய்யலை அப்படின்றத மிக தெளிவாக அவர் சொல்லியிருக்காரு.
ஆனா நட்பு ரீதியா நிறைய பேர் vijay அவர்களுக்கு ஆலோசனை சொல்லலாம். பிகே மேல என்ன அவ்வளவு கரிசனம்?
உங்கள் தலைவருடைய செயல்பாடு, கட்சியினுடைய செயல்பாடு, தோழர்களுடைய செயல்பாடு என்னவோ அதற்கேற்ற ரிசல்ட் தான் வருமே தவிர்த்து அந்த வெற்றி நீங்க தான் உருவாக்குனீங்களே தவிர்த்து அது பிகேவால் கிடையாதுன்றதை அவர் மிக தெளிவாக சொல்லியிருக்காரு.
தோனி வந்துட்டு பீகார்ல நீங்க ரொம்ப ஃபேமஸா இருக்காரு. இப்ப 2026ல vijay அவர்களை ஜெயிக்க வச்சிட்டோம் அப்படின்னா அதை விட நான் ஃபேமஸ் ஆயிடுவேன்ற மாதிரி பதிவு பண்றாருல, இதுவும் அதுவும் என்ன மாதிரி?
ம் ம்
இப்படி எதுவுமே இல்லாம ஒருத்தர் செய்யணும் அப்படின்னா அப்ப பிரசாந்த் கிஷோர் அவர்களுக்கு இதன் மூலியமா ஏதாவது ஆதாயம் இருக்கா? அது என்ன?
எதுக்கு நீங்க வீடியோ போடணும்? எதுக்கு வந்து சட்டை பேண்ட்டை மாத்தணும்? எதுக்கு நீங்க உங்களுடைய நார்மல் அட்டையர்ல இருந்து நீங்க ஏன் மாறுறீங்க? அப்ப புலியை பார்த்து பூனை சூடு போட்டது கொண்டது போல
ஷர்ட் பேண்ட்டை பத்திலாம் கூட சொன்னாங்க. பட் ஆனா vijay அவர்களுடைய ஷர்ட் பேண்டோட காம்பினேஷனே ஜெகன்மோகன் ரெட்டி கிட்டே இருந்து வருது.
ஒவ்வொருத்தரா பின் பாயிண்ட் பண்ணி பின் பாயிண்ட் பண்ணி பின் பாயிண்ட் பண்ணி அவங்கள வந்து நான் அவதூறா பேசுறவோ திட்டுறதுக்கோ ஆ ஒன்று கத்துறதுக்கோ நான் இங்க வரலன்றதை எங்க தலைவர் மிக தெளிவா சொல்லியிருக்காரு.
ஆனா
எங்கள் தலைவர் அந்த நிலைப்பாட்டில் மிக தெளிவா இருக்காரு.
பட் ஆனா ஆதவ் அர்ஜுன் அவர்கள் பேசுறதை ரசிக்கிறார் இல்லையா?
அது
எப்படி பிராண்ட் பண்ணணும் அப்படிங்கிற வேலையை வந்துட்டு பிகே ஆரம்பிச்சிட்ட மாதிரி தெரியுது.
எங்க தலைவருக்கு பிராண்டிங் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது.
இல்ல, ஆனா அரசியல் ரீதியா பிராண்டிங் தேவை.
அரசியல்
ஒரு பீகார்ல இருந்து ஒருத்தர் வந்துட்டு கையெழுத்து போடுவாருன்னு நினைச்சதுங்கிறதே ஒரு எப்படிப்பட்ட ஒரு மூவ்னு எனக்கு தெரியல. ஸோ அந்த நிகழ்வை தவிர்த்துருக்கலாம்ல, அதாவது அவர்கள் பிகே இல்லாம அந்த கையெழுத்தை வச்சிருக்கலாம்ல, ஏன் இப்படி ஒரு குழப்பம் அந்த இடத்துல?
பீகார்காரர் வந்து கையெழுத்து போட மாட்டாருன்னு உங்களுக்கு தெரியாதான்னு கேக்குறீங்களா? அவர் வந்து தமிழ்ல பேசுறேன்னு சொல்லி தமிழ் மொழியை நாங்க அந்த இடத்துல கொண்டு வரோமே, மாநில நலன் சார்ந்து மாநில மொழி சார்ந்து நிக்கிறோமே, இதெல்லாம் நீங்க ஏன் பேச மாட்டேங்கிறீங்க?
உடனே அண்ணாமலை அவர்கள் பர்ஃபெக்டா ரியாக்ட் பண்றாரு.
ஏன்னா இது அவர் வந்து பர்ஃபெக்டா ரியாக்ட் பண்றாருன்னா முதல்ல தயவு செஞ்சு சொல்லாதீங்க. அவர் வந்து எல்லா விஷயத்துக்கும் 4 பேப்பரை கொண்டு வந்து பேசிக்கிட்டு இருப்பாரு. ஆனா அந்த பேப்பர்ல கடைசியில ஒண்ணுமே இருக்காது, அதுல ஒண்ணும் இல்லை கிழிச்சு போட்டுன்ற மாதிரி தான் இருக்கும்.
Behind Talkies Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஷ்ரஃப். இன்று நம்மோடு இருப்பது தவெகவினுடைய தூண் திரு ரமேஷ் அவர்கள். வணக்கம்.
தவெகவினுடைய ஒரு தோழர், அடிமட்ட தொண்டன்.
தொண்டர்கள் தான் வந்துட்டு எல்லாம் ரொம்ப சாதாரணமான வீட்டிலேருந்து தான் வந்தாங்க, அவங்க தான் வந்துட்டு வரணும் அப்படிதானே அப்படின்ற மாதிரி தான் உங்களோட தலைவரே பேசியிருக்காரு. போது இங்கே சாதாரண ஆட்கள் தான் பல விஷயமான ஆட்சிகளில் ஆட்சி மாற்றங்கள்லாம் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படி ஒருத்தர் தான் நீங்கள் அப்படின்னு சொல்லுவீங்களேன். இப்போ அண்மையில் வந்துட்டு தவெகவினுடைய 2ஆம் ஆண்டு நிகழ்ச்சி ஒன்று நடந்தது. அதில் வந்துட்டு நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருந்தது. அதில் வந்துட்டு thalapathy vijay அவர்களுடைய பேச்சு வந்துட்டு நிறைய பேர் சுவாரஸ்யம்னு சொன்னாங்க. ஆனால் மக்கள் vijay அவர்களை இத்தனை வருஷமாக கவனிச்சவங்களுக்கு தெரியும், vijay அவர்களுடைய சுவாரஸ்யமான பேச்சுக்களில் வந்துட்டு உச்சம் இந்த பேச்சு இல்லை அப்படின்னு. இந்த பேச்சு அவ்வளோ சுவாரஸ்யம் இல்லாமல் இருந்ததற்கான காரணம் என்ன? ஏதாவது மனமாற்றமா, இல்லை மடைமாற்றமா, ஏதாவது சிக்கலா, இல்லை ஏதாவது குழப்பமா?
ஒரு குழப்பமும் இல்லை. நீங்க குழப்பிக்காம இருக்க வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. தலைவர் அவர்கள் மிகச் சிறப்பாக பேசியிருக்காரு. ஒரு கட்சியோட 2ஆம் ஆண்டு விழா, அந்த இடத்துல என்ன பேசணுமோ அதை அவர் சரியா பேசியிருக்கிறாரு. தன்னுடைய கட்சியை பத்தி பேசியிருக்கிறாரு. தோழர்கள் எங்கேருந்து வராங்க, எப்படிப்பட்ட தோழர்கள் இருக்கிறாங்க அப்படின்றத பத்தி பேசியிருக்கிறாரு. அதே போல இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுடைய அவல நிலையை பத்தி அவர் பேசியிருக்கிறாரு. நீங்க எதிர்பார்க்கறது என்னன்னா, ஒவ்வொரு மேடையிலுமே வந்து ஹார்ஷா டைலாக்ஸ் பேசணும், இல்லை வந்து சிறு திரைப்பட பாணியில பேசணும் அப்படின்னு நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா அது எல்லா மேடையிலும் பேசணும்னு அவசியம் கிடையாது. தன்னுடைய இயல்பா அவர் பேசுறாரு. அன்றைக்கு அவர் இருந்த இயல்புக்கு என்ன பேசணுமோ அதை அவர் பேசுறாரு. இதுல எந்த விதமான மடைமாற்றமோ மனமாற்றமோ எதுவுமே கிடையாது. கொள்கை ரீதியாக, செயல்பாடுகள் ரீதியாக மிக தெளிவா 2026க்கு என்னென்ன செய்யணுமோ அதை நோக்கிய பயணம் இருக்கு. அதுல எப்பொழுதுமே மடைமாற்றமும் கிடையாது, மனமாற்றமும் கிடையாது.
ஆனா இந்த நிகழ்வுக்கு பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வந்ததனுடைய ஒரு தாக்கம்னு ஒன்று இருக்கு இல்லையா?
ம் ம்
பொதுவாக வந்துட்டு ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட், அனலிஸ்ட் அப்படின்னும் போது யாரும் அவ்வளோ ஈஸியாலாம் மேடை ஏற்றி அவங்களோட நின்று கை கோர்த்தெல்லாம் அதெல்லாம் காட்ட மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம் ம்
இது என்ன மாதிரியான ஒரு வியூகம் இது? ஆனா அவரும் அதே மாதிரி சொல்றாரு, பிரசாந்த் கிஷோர் அவர்கள் நான் நண்பனா தான் வந்திருக்கேன்ற மாதிரி சொல்றாங்க.
ம் ம்
அவர் ஒர்க் பண்றாரா, ஒர்க் பண்ணலையா, இல்ல நண்பரா, என்ன மாதிரியான ஒரு?
ம். மிக தெளிவா தலைவர் வந்து எங்களெல்லாம் பொறுப்புல அறிவிச்சார்ல, அந்த அறிக்கையை எடுத்து பாருங்க, எங்க பேர்லாம் இருக்கு, அந்த அறிக்கையை எடுத்து பாருங்க. அதுல கடைசியில சொல்லியிருக்கிறாரு, என்னுடைய தேர்தல் வியூக வகுப்பாளராக திரு ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் செயல்படுறாருன்றதை மிக தெளிவா அந்த அறிக்கையில தலைவர் சொல்லிட்டாரு. அவர் தான் ஸ்ட்ராட்டஜிஸ்ட். இந்த தலைவருக்கு பொறுத்த வரைக்கும் அவர் தான் ஸ்ட்ராட்டஜிஸ்ட். பிகேவை பொறுத்த வரைக்கும் நட்பு ரீதியிலாக ஒரு கட்சியின் தலைவராக சில ஆலோசனைகளை நட்பு ரீதியாக வழங்குகிறார். அதற்காக அவர் அந்த விழாவில் கலந்துக்கிறார். இதற்கு முன்பு அவர் எந்த கட்சி மேடையிலும் ஏறலைன்னா அப்போ அவர் ஸ்ட்ராட்டஜிஸ்டா ஒர்க் பண்ணார். எங்களுக்கு அவர் ஒர்க் பண்ணலை, அதை அவரே சொல்லியிருக்கிறார். சில ஆலோசனைகளை நட்பின் ரீதியாக, அதே போல தமிழ்நாட்டில் வந்து ஒரு தலைவராக இல்லாமல் ஒரு அடுத்த தலைமுறை நம்பிக்கையாக தளபதி அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். அதனால நட்பின் அடிப்படையில் நான் சில ஆலோசனைகளை கொடுக்குறேனே தவிர்த்து நான் வேலை செய்யலை அப்படின்றத மிக தெளிவாக அவர் சொல்லியிருக்காரு. மேடையில் ஏற்றியதற்கான காரணம் வந்து அவர் இன்றைக்கு வெறும் ஒரு ஸ்ட்ராட்டஜி கம்பெனி மட்டும் வச்சில்லை, அவர் இன்றைக்கு ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கிறார், ஒரு அரசியல் கட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். அப்படின்றப்ப அதற்கான மரியாதை அவருக்கு வழங்கப்பட வேண்டும் அப்படின்றதுக்காக தான் அவரை மேடையில் ஏற்றினது.
ஆனா நட்பு ரீதியா நிறைய பேர் vijay அவர்களுக்கு ஆலோசனை சொல்லலாம். பிகே மேல அவ்வளவு கரிசனம்?
நட்பு ரீதியாக 1000 பேர் ஆலோசனை சொல்லுவாங்க. பிகே அவர்களும் சொல்றாரு. ஒரு அரசியல் கட்சி தலைவராக அவர் அந்த நிகழ்வுக்கு வரும்பொழுது அதை அரவணைத்து அவரை மேடை ஏற்றி பார்க்குறமே தவிர்த்து எல்லாருமே எங்க தலைவர் ஒரே மாதிரி தான் பார்ப்பாரு. 1000 பேர் ஆலோசனை சொன்னாலுமே அந்த 1000 பேரோட ஆலோசனைகளையும் கேட்பாரு. ஆனா முடிவு எங்கள் தலைவர் தான் எடுப்பார். நாங்க நேர்ல இருந்து அதை பார்த்துருக்கோம். நீங்க எந்த ஒரு ஆலோசனை கொடுத்தாலுமே அது எல்லாத்தையும் கவனிப்பார். அதுல இருக்கக்கூடிய சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, நன்மை என்ன, தீமை என்ன, எல்லாத்தையுமே அனாலிசிஸ் பண்ணி அந்த ஆலோசனையில உண்மையிலேயே நல்ல விஷயம் இருக்கு அப்படின்னு நான் மட்டும்தான் அதை செயல்படுத்தக்கூடிய ஒரு தலைவர். இதை நாங்கள் நேரடியாக கண்கூட நாங்கள் பல இடங்கள்ல பார்த்துருக்கோம். பல ஆலோசனைகள் அவர் கேட்பாரு. செயல்படும் பொழுது அது வெளியேறக்கூடிய அந்த அவுட்கம் வந்து வேற மாதிரி இருக்கும். இதுல நான் மிக தெளிவாக இருக்கும்.
ஆனா vijay அவர்கள் பொதுவா வந்துட்டு இப்போ ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனே இருக்குன்னு வைங்களேன், சிங்கிளா வர்றது தான் பெரும்பாலும் நம்ம பார்த்துருக்கோம். ஏன்னா அவருடைய ஆளுமை அப்படி.
ம் ம்
ஆனா இந்த நிகழ்வுக்கு வந்துட்டு பிரசாந்த் கிஷோர் அவர்களோட சேர்ந்து வந்ததுங்கிறதே வந்துட்டு நமக்கு இது வரைக்கும் விஜயனுடைய கெரியர்ல, சினிமா கெரியர்ல அப்படி ஒரு சம்பவம் நடக்கல.
ம்
அரசியல் கெரியர்ல வந்துட்டு இது வரைக்கும் அவர் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து தனித்துவமா தனிமையா தான், அதாவது தனியா தான் வந்துட்டு இருக்காரு வைங்களேன். இதுல மட்டும் என்ன அந்த ஒரு கூட்டம், அது என்ன சொல்ல வர்றாரு?
இதெல்லாம் நீங்க வந்து பார்த்து இதுல ஒரு கொஸ்டினை வச்சு தனியா வராரா ரெண்டு பேரும் கூட. எங்க போன வாரம் கூட தான் கார்ல ஒரு டிரைவ் பண்ற வீடியோ ஒன்று வந்துச்சு. பக்கத்துல பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் வந்து உட்கார்ந்து இருந்தாரு. இதெல்லாம் நீங்க ஒரு காரணமா கேட்டு தனியாவே கார் ஓட்டுவாரு, இப்ப ஏன் பொதுச் செயலாளர் கூட வச்சு இப்படிலாம் கேட்டா இதெல்லாம் ஒரு நியாயமான கேள்வியா?
இல்ல, ஆனா உங்களுக்கு இதுல ஏதோ ஒரு சூட்சம் இருக்குன்றது புரியுது இல்ல?
கிடையாது. ஒரு நண்பராக அவர் பார்க்க வந்திருக்காரு, தலைவர்கிட்ட வந்து ஆலோசனை நடத்துறாரு, பேசுறாரு. ஸோ விழாவுக்கு வரும்போது அவர் கூட வரோம், இதுல என்ன தவறு இருக்கு? இப்ப நீங்கள் நானும் பாக்குறோம், நீங்கள் நானும் நாளைக்கு வெளியில ஒரே இடத்துல போறோம், ஏதோ ஒரு இடத்த சந்திக்கிறோம்னா ஒன்னா போறோம், ஒன்னா வரோம். இதற்காக நீங்கள் நானும் கூட்டணி வச்சுக்கிட்டு நம்ம திமுகவை திட்டுறோம் யூடியூப்லன்னு சொல்ல முடியுமா? முடியாதுல்ல. அந்த மாதிரி தான்.
இல்ல கரெக்ட் தான். ஆனா நான் ஏன் இதை கேட்கறேன் அப்படின்னா, இது வரைக்கும் vijay அவர்களுடைய சினிமா வாழ்க்கையிலையும் சரி, இப்ப டிசம்பர் 6 நடந்த அம்பேத்கர் நிகழ்ச்சியில கூட vijay அவர்கள் தனித்துவமா இருப்பாரு, தனியா வருவார். ஏன்னா அவருக்குன்னு ஒரு லைம் லைட் இருக்கு இல்லையா?
ஆமா, தலைவர் அவர்கள் வருவாரு, தலைவர் கூட பொதுச் செயலாளர் வருவாரு, மற்ற மாநில நிர்வாகிகள் வருவாங்க, எல்லாரும் கூடயும் தான் அவர் வருவாரு.
அதான் அதுல வந்துட்டு vijay அவர்கள் முன்னிலையில இருப்பாரு, மீதி எல்லாம் பின்னாடி இருப்பாங்க.
நீங்க ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எங்க தலைவர் கூட யாரு வந்தாலும் எங்க தலைவர் மட்டும் தான் மக்கள் கவனிப்பாங்க. அவருக்கு வந்து புதிதாக ஒரு வெளிச்சம் வந்து தேவை கிடையாது. அவருக்கு ஆல்ரெடி அந்த வெளிச்சம் இருக்கு, மக்கள் மத்தியில செல்வாக்கு இருக்கு. அவரை வைத்து தான் மற்றவர்களுக்கு செல்வாக்கே தவிர்த்து எங்கள் தலைவருக்கு வந்து இதற்கு மேலதான் ஒரு செல்வாக்கை கிரியேட் பண்ணணும், இன்னொருத்தரை கூட கூட்டிட்டு வந்து ஒரு செல்வாக்கை கிரியேட் பண்ணணும்லாம் கிடையாது. மக்கள் மத்தியில ஆல்ரெடி மிகப்பெரிய செல்வாக்கை பெற்று மிகப்பெரிய ஆளுமையாக எங்கள் தலைவர் இருக்கிறார். அப்படின்றப்ப இதெல்லாம் ஒரு சாதாரணமா நகரக்கூடிய விஷயம்தான்.
இல்ல உண்மைதான். நான் வந்துட்டு vijay அவர்களுக்கு செல்வாக்கை பத்தியே பேசல. ஏன்னா vijay அவர்களுக்கு உச்சபட்சமான செல்வாக்கு இருக்கு. பட் இது புதுமையா இருக்கே, இது என்ன? ஏன்னா இரண்டு தலை அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்துட்டு அந்த இடத்துல வந்துட்டு vijay அவர்கள் இருந்ததே கிடையாது.
நீங்க இல்ல இல்ல பிகே என்ன எங்க கட்சியில இருந்து சேர போறாரா, இல்ல எங்க கட்சி கூட வந்து கூட்டணி வச்சு தமிழ்நாட்டை தேர்தலை சந்திக்க போறாரா? எதுவுமே கிடையாது. மிக தெளிவா ஒரு நட்பின் ரீதியாக விழாவில் வந்து கலந்துக்கிறாரு, ஆலோசனை கொடுக்குறாருன்னு அவரே சொல்லிட்டாரு. இன்னொரு விஷயத்தை அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு, நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும். பிகே அப்படின்ற ஒருத்தர்னால தான் நீங்க 2026 ஜெயிக்க போறீங்க, இல்ல வரக்கூடிய ரிசல்ட் என்னவா இருந்தாலும் அது பிகேவால அப்படின்றது கிடையவே கிடையாது. உங்கள் தலைவருடைய செயல்பாடு, கட்சியினுடைய செயல்பாடு, தோழர்களுடைய செயல்பாடு என்னவோ அதற்கேற்ற ரிசல்ட் தான் வருமே தவிர்த்து அந்த வெற்றி நீங்க தான் உருவாக்குனீங்களே தவிர்த்து அது பிகேவால் கிடையாதுன்றது அவர் மிக தெளிவா சொல்லியிருக்காரு. இதுக்கு மேலேயும் உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரணும்னா என்ன பண்ண முடியும்?
ஆனா நீங்க சொன்னீங்க வந்துட்டு பிகே அவர்கள் வந்துட்டு ஜான் ஆரோக்கியசாமி தான் எல்லாத்தையும் பாத்துக்கிறாரு, பிகே அவர்கள் எதுவும் பார்க்கலன்னு.
ம்
ஆனா பிகே அவர்கள் பேசும்போது ஒரு இடத்துல பதிவு பண்றாரு, இப்போ தோனி வந்துட்டு பீகார்ல நீங்க ரொம்ப ஃபேமஸா இருக்காரு, இப்ப 2026 vijay அவர்களை ஜெயிக்க வச்சிட்டோம் அப்படின்னா அதை விட நான் ஃபேமஸ் ஆயிடுவேன்ற மாதிரி பதிவு பண்றாருல, இதுவும் அதுவும் என்ன மாதிரி?
ம் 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 இப்போ இன்றைக்கு எங்கள் தலைவருக்காக நாங்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து எங்கள் கொள்கை பரப்பு செயலாளர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க, செய்தி தொடர்பாளர்கள் பேசிக்கிட்டு இருக்கோம், எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ எங்கள் தலைவர் 2026 முதலமைச்சர் ஆக போறாரு. அப்போ எங்களுக்குமே வந்து ஒரு பெருமை இருக்குமா இல்லையா? நம்ம தலைவருக்காக ஏதோ ஒரு இடத்துல வேலை செஞ்சிருக்கோம், பேசியிருக்கோம், நம்ம தலைவர் வந்து ஜெயிச்சிருக்காரு, அப்போ அதுல ஏதோ ஒரு சின்ன பங்கு நமக்கு இருக்குன்ற அந்த பெருமை எங்களுக்கு இருக்குமா இல்லையா? மக்களும் அப்படிதானே பார்ப்பாங்க. அதே போலதான் அவரும் சொல்றாரு, ஒரு ஆலோசனையா நட்பு ரீதியா நான் கொடுக்குறேன். ஒருவேளை தலைவர் அவர்கள் ஜெயிக்கும் போது 2026 முதலமைச்சர் ஆகும் பொழுது மக்கள் வந்து என்னையும் பார்ப்பாங்க, எனக்கும் வந்து சில பாராட்டுகளை கொடுப்பாங்க அப்படின்றத அவருடைய சந்தோஷமா அதை கிளைம் பண்றாரு. இதுக்கு ஒரு பூசி
சரி, ஆனா இருந்தாலும் நான் ஒண்ணுன்னு சொல்றேன், என்னதான் இருந்தாலும் அரசியல் அப்படின்னும் போது இப்ப பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வந்துட்டு ஏற்கனவே வந்துட்டு ஒரு 300 கோடி 400 கோடி இப்படிங்கிற அமௌண்ட்ல எல்லாம் வாங்கிட்டு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் பண்றாரு, ஸ்ட்ராட்டஜிக்கெல்லாம் சில விஷயங்கள் சொல்றாரு நம்ம கேள்விப்படுறோம்.
ம் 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 சரி.
நட்பு ரீதியா ஒரு விஷயத்த பண்றாருன்னு சொல்லி சொல்லும்போது vijay அவர்களும் பிரசாந்த் கிஷோர் அவர்களும் வந்துட்டு ஒரு 3-4 வருடமா வந்துட்டு அடிக்கடி சந்திச்சுக்கிறாங்க செய்தி நம்ம வந்துகிட்டே இருக்கு.
ம்
இந்த 3-4 ஆண்டுகளுக்குள்ள அப்படி என்ன விதமான ஒரு நட்பு, அந்த நட்பு வந்துட்டு ஒரு அரசியல் ரீதியா ஒர்க் பண்ண, இப்போ ப்ரொஃபஷனலா ஒர்க் பண்றாங்க, ஒரு பேமெண்ட் போகுதுன்னா பரவாயில்ல, இப்படி எதுவுமே இல்லாம ஒருத்தர் செய்யணும் அப்படின்னா அப்ப பிரசாந்த் கிஷோர் அவர்களுக்கு இதன் மூலியமா ஏதாவது ஆதாயம் இருக்கா? அது என்ன?
இல்ல, நட்புனாலே பேமெண்ட்ன்ற அளவுக்கு கொண்டு போயிட்டீங்களோ?
இல்ல, நான் நட்புனா பேமெண்ட்னு சொல்ல, ஆனா அரசியல்னாலே பேமெண்ட்டுங்கிற ஒரு சூழல் இருக்குல்ல.
அப்படி கிடையாது. அப்படிலாம் நீங்க யாரையுமே இது பண்ண முடியாது. இன்னைக்கு எத்தனையோ கூட்டணி கட்சிகள் தலைவர்கள் பங்கேற்கிறாங்க, மரியாதை நிமித்தமா சந்திக்கிறாங்க, பேசுறாங்க. இது எல்லாமே வந்து ஒரு ஆதாயம்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. இப்போ எனக்கு சிலரை பிடிக்கும், மற்றவர்களுக்கு இன்னொரு சிலரை பிடிக்கும். அதுக்காக ஒரு ஆதாயத்துக்கு கூட தான் பழகுறோம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ 10 யூடியூப் சேனல் நம்ம பேசுறோம், வைக்கிறோம், 10 ஆங்கர் கிட்டையும் நம்ம ஜாலியாக பேசுறோமா? இப்போ நான் உங்ககிட்ட இன்னும் கொஞ்சம் கூடுதலாக ஜாலியாக பேசுறேன்னா எனக்கு ஏதாவது ஆதாயம் இருக்கா? கிடையாதுல்ல. அது ஒரு நட்பு. சில பேர்கிட்ட அந்த நட்பு மலரும், அந்த நட்பு தான் அது. நீங்க ஏன் அதை வந்து இத்தனை கோடி கொடுத்துருப்பாரா, அத்தனை கோடி கொடுத்துருப்பாரான்னு சொல்லிட்டு நம்ம அந்த அளவுக்கு போக தேவையில்லை. இதெல்லாம் வந்து சாதாரணமா வந்து ரூமர்ஸ் கலப்புறவங்க பேசலாம், நம்ம அதை பேச வேண்டிய அவசியம் இல்லைல்ல.
பட் ஆனா வந்துட்டு இப்போ அதுக்கப்புறம் வந்துட்டு அவர்கள் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வந்துட்டு ஒரு நிகழ்ச்சியில ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு வந்துட்டு ஒரு பேட்டி கொடுக்கும்போது வந்துட்டு 2026 வந்துட்டு தவெக யாரோட கூட்டணி வைக்கும், அதாவது கூட்டணியே வைக்காது, அதிமுக கிட்ட வந்துட்டு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தது, ஆனா வந்துட்டு வேணான்னு சொல்லி vijay வந்துட்டு அந்த ஸ்டாண்ட்ல தான் இருக்காருங்கிற ரேஞ்சுக்கெல்லாம் பேசிட்டார் இல்லையா? இவ்வளோ டீட்டெயில்டா வந்துட்டு பர்ஃபெக்டா ஒருத்தர் சொல்றாரு. ஆல்மோஸ்ட் vijay வந்துட்டு எப்படி பிராண்ட் பண்ணணும் அப்படிங்கிற வேலையை வந்துட்டு பிகே ஆரம்பிச்சிட்ட மாதிரி தெரியுது.
எங்க தலைவருக்கு பிராண்டிங் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது.
இல்ல, ஆனா அரசியல் ரீதியா பிராண்டிங் தேவையில்ல.
அரசியல் ரீதியாகவே அந்த தலைவருக்கு பிராண்டிங் தேவை கிடையாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய தாய்மார்களாக இருக்கட்டும், தம்பிமார்களாக இருக்கட்டும், அண்ணன்மார்களாக இருக்கட்டும், இளம் பெண்களாக இருக்கட்டும், மாணவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே எங்க தளபதி அவங்களுடைய மனசுல வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. ஒரு தலைவராக ஏற்றுக்கிட்டாங்க. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு மக்களுடைய ஏகோபித்த அன்பை பெற்ற ஒரு தலைவராக எங்க தலைவர் இருக்கும்போது அவருக்கு தனியாக ஒரு பிராண்டிங் தேவை கிடையாது. இன்னொன்று விஷயம், கூட்டணி அப்படின்றத பொறுத்து இன்னைக்கு நீங்க பிகே பேசுறதை பத்தி நாங்க சொல்றீங்க. நாங்க 6 மாசம் 1 வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கோம். எங்க தலைவர் மாநாட்டுல சொல்லியிருக்காரு, தமிழக வெற்றி கழகம் 234 தொகுதியிலும் தனி மெஜாரிட்டியோட ஆட்சி அமைக்கும், ஜெயிக்கும், அந்த வல்லமை இருக்கு. அப்படி இருந்தாலுமே நம்மை நம்பி சில கட்சிகள் வந்தாங்கன்னா அரவணைப்போம், அதிகாரத்தில் பங்கு கொடுப்போம்னு சொல்லிட்டாரு. இப்ப அதுல இருந்து என்ன மாறி பிகே அவர்கள் சொல்லிட்டாரு?
பிகே அவர்கள் வந்துட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, தனிச்சு தான் போட்டியிட போறாங்க.
ஆமா, 234 தொகுதியிலும் தனி மெஜாரிட்டி ஜெயிப்போம்னு நாங்க சொல்லும் பொழுது நாங்க தனித்து நின்று ஜெயிக்கக்கூடிய வல்லமையில இருக்கணும்னு உங்களுக்கு தெரிய தேவை இல்லையா? இப்பவும் சொல்றாங்க, திமுக கூடயோ அதிமுக கூடயோ பாஜக கூடயோ எங்களுக்கு கூட்டணி அவசியமே கிடையாது, எங்களுக்கு தேவை கிடையாது, கூட்டணி கிடையாது.
இப்ப vijay அவர்கள் வந்துட்டு எந்த இடத்துலயும் வந்துட்டு யாரையும் ரொம்ப அதிர்ந்து லைக் தப்பு தப்பாவோ இல்ல வந்துட்டு இவங்க சரியில்லைங்கிற மாதிரி ரொம்ப டைரக்டா யாரையும் அடிக்கல. ஆனா ஆதவ் அர்ஜுனா மாதிரியான ஆட்கள் வந்துட்டு பேசும்போது வந்துட்டு டைரக்டா வந்துட்டு ஸ்டாலின் அவர்களை சொல்றாரு. குறிப்பா வந்துட்டு அந்த ஷர்ட் பேண்டை பத்திலாம் கூட சொன்னாங்க. பட் ஆனா vijay அவர்களுடைய ஷர்ட் பேண்டோட காம்பினேஷனே ஜெகன்மோகன் ரெட்டி கிட்டே இருந்து வருது அப்படிங்கிற மாதிரியான அந்த ஒரு செய்தியா இருக்கு. ஏற்கனவே ராகுல் காந்தி அவர்களும் அதே மாதிரியான ஒரு கலர்ல தான் இருந்தாங்கன்னும் போது ஏன் இவ்வளோ விதமான ஒரு வன்மமான வார்த்தைகள் ஆதவ் அர்ஜுனா அவர்கள்ட்ட இருந்து வருது?
அதாவது இவர்கள் வந்து எப்பவுமே இதை செஞ்சிருந்தாங்கன்னா நம்ம யாரும் கேள்வி கேட்க போறது கிடையாது. எப்போ எங்க தலைவர் கட்சியை ஆரம்பிச்சு எப்போ அவர் மிகப்பெரிய ஆளுமையாக வளர்ந்து வராரோ அப்பதான் இதெல்லாம் நடக்குது. நீங்க வந்து திரு mk stalin முதல்வர் அவர்கள் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு, எல்லாரும் பார்த்துருப்பீங்க, ரொம்ப ஃபேமஸாக இருக்கும் அந்த வீடியோ. எல்லாரும் என்ன அப்பான்னு கூப்பிடுறாங்க, எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்கு அப்படின்லாம் பேசியிருப்பாரு. அன்றைக்கு அந்த பேண்ட் ஷர்ட்டை போட்டு அந்த வீடியோவில் அவர் பேசியிருப்பார். இப்போ உங்களுக்கு அதற்கான தேவை என்ன? 5 ஆண்டு 4 ஆண்டு காலம் ஆட்சியை கிட்டத்தட்ட நிறைவு செஞ்சிட்டீங்க. 4 ஆண்டு காலத்துல மக்களுக்கு செய்ய வேண்டிய நல்லதை எல்லாத்தையும் நீங்க செஞ்சிருந்தீங்கன்னா வீடியோ போட்டு நீங்க தான் அப்பான்னு பிராண்டிங் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? தேவையே கிடையாதுல்ல. எதுக்கு நீங்க வீடியோ போடணும்? எதுக்கு வந்து சட்டை பேண்ட்டை மாத்தணும்? எதுக்கு நீங்க உங்களுடைய நார்மல் அட்டையர்லேருந்து நீங்க ஏன் மாறுறீங்க? அப்போ புலியை பார்த்து பூனை சூடு போட்டது கொண்டது போல எங்கள் தலைவர் அவர்களுக்கு இருக்க வரவேற்பை பார்த்துட்டு அவருடைய சாயல்லையே நம்மளும் பேசினாதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறையை கவர முடியும் அப்படின்றதுக்காக அவர்கள் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். புரியுதுங்களா? அவர்கள் திடீரென மாறும்போது தான் இந்த கேள்வி வருதே தவிர மற்றபடி நம்ம அவங்களை எந்த கேள்வியும் கேட்டது கிடையாது.
ஆனா அவங்க ஆல்ரெடி வந்துட்டு ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்குமே இப்ப நமக்கு நாம என்ன ஒண்ணு பண்ணும்போது வந்துட்டு அப்ப எல்லா அரசியல் தலைவர்களும் வந்து வேட்டி செட்டில் இருக்கும்போது ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு பேண்ட் சட்டை போட்டா, ஸோ இந்த மாற்றம் வந்துட்டு அவங்களுடைய கெரியர்ல பார்க்கும்போது நிறைய இடங்கள்ல பண்ணிட்டே தானே இருக்காங்க.
அவர் இது வந்து திட்டமிட்டு அவர்களுக்கு பின்னால் வந்து சஜஷன்ஸ் கொடுக்கப்பட்டு நீங்களும் இவரை போல வந்து செய்யணும்னு செஞ்சாதான் மக்கள் இளைஞர்கள் கிட்ட வந்து ரீச் ஆக முடியுன்றதுனால பிராண்டிங் பண்ணக்கூடிய ஒரு வேலை.
அப்படி ஒரு மாற்றமா கூட அதை பார்க்கலாம்ல.
அந்த பிராண்டிங்கை தான் அவர் கையில் எடுத்திருக்காரு. அந்த பிராண்டிங் தெரிஞ்சதுனால தான் நம்ம அதை வெளிப்படையாக பேசுறோம். இது ஒரு திட்டமிடப்பட்ட பிராண்டிங்.
ஓகே. பட் ஆனா வந்துட்டு இந்த திட்டமிட்ட பிராண்டிங்ல வந்துட்டு ஸ்டாலின் அவர்களை வந்துட்டு டைரக்டா அந்த தாக்குற அந்த ஒரு விதம் இருக்கு இல்லையா?
அது தலைவர் மாநாட்டில் மிக தெளிவாக சொல்லியிருக்காருங்க. அவர் வந்து மிக தெளிவான ஒரு நிலைப்பாட்டில் இருக்காரு. என்னன்னா, யாரையும் தனிப்பட்ட முறையில பின்பாயிண்ட் பண்ணி ஒருத்தரை விமர்சிப்பதற்கோ அவதூறு பேசுவதற்கோ நான் இங்க வரல. நான் வந்திருக்கிறது மக்களுக்கு நல்லது செய்யணும், ஆட்சியாளர்கள் செய்யக்கூடிய தவறை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து அந்த ஆட்சியாளர்களை வந்து மாற்றி மக்களுக்கு நல்லது செய்யணும், அதற்கு தான் நான் வந்திருக்கேன். ஒவ்வொருத்தரா பின்பாயிண்ட் பண்ணி பின்பாயிண்ட் பண்ணி பின்பாயிண்ட் பண்ணி அவங்கள வந்து நான் அவதூறா பேசுறவோ திட்டுறதுக்கோ ஆ ஒன்று கத்துறதுக்கோ நான் இங்க வரலன்றதை எங்கள் தலைவர் மிக தெளிவாக சொல்லியிருக்காரு.
ஆனா
எங்கள் தலைவர் அந்த நிலைப்பாட்டில் மிக தெளிவா இருக்காரு. புரியுதுங்களா?
பட் ஆனா ஆதவ் அர்ஜுன் அவர்கள் பேசுறதை ரசிக்கிறார் இல்லையா?
அது அவர் கருத்து இல்ல, அவருக்கு கருத்துக்கள் இருக்கும்ல. அவருடைய கருத்துக்கள் நம்மளை பொறுத்த வரைக்கும் அவருடைய கருத்துக்கள் பார்ட்டியுடைய பாலிசிஸை மீறாம இருக்குதா, எங்களுடைய செயல் திட்டங்களை மீறாம இருக்கா, எங்களுடைய கொள்கை வழி பயணத்துல வந்து மீறாம இருக்கான்றதை நாங்க பார்க்க முடியும். அவர் தன்னுடைய உள்ள குமுறல்களை, இந்த மக்கள் படுகின்ற அவதியை வந்து அவருடைய ஸ்லாங்ல அவர் சொல்றாரு. அதுல எந்த விதமான தவறும் கிடையாது.
தவறு கிடையாது. ஆனா இருந்தாலும் வந்துட்டு vijay அவர்கள்
எங்களுக்கு ஒரு ஸ்லாங் இருக்கும், எனக்கு ஒரு ஸ்லாங் இருக்கும், நான் ஒரு ஸ்லாங்ல பேசுவேன். அப்ப நீங்க ஏன் உங்க தலைவரே பேசாதப்போ நீங்க இந்த மாதிரி பேசுறீங்க அப்படின்னு கேட்கறதுல எந்த அர்த்தமும் கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மனக்குமுறல் இருக்கும். இன்றைக்கு அடிமட்ட மக்கள் என்னென்ன கஷ்டப்படுறாங்கன்னு பார்த்துட்டு வரோம். அவர்களுடைய பிரதிபலிப்பா தான் நம்ம இங்க பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த கோபம் உணர்வோடு நம்மளும் பேசுறோம். பட் அவர் ஒரு தலைவர் வழிநடத்தக்கூடிய இடத்துல இருக்கும்போது அவர் அதற்கான ஒரு விஷயங்களை வைத்து தனக்கு இப்படி பேசினால் சரியா இருக்கும்னு அவர் பேசுறாரு. ஆக மொத்தம் கருத்து எல்லாமே ஒண்ணுதான், கருத்தியல் ஒண்ணுதான், ஸ்லாங் வேற அப்படின்றதுக்காக வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேசணும்னு அர்த்தம் கிடையாது.
இப்போ இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்குமே வந்துட்டு இப்போ எல்லாருமே அதில் அந்த கெட் அவுட் போர்டில் வந்துட்டு எல்லாருமே கையெழுத்து போட்டாங்க.
ம்.
பிகே அவர்கள் கையெழுத்து போடலை. முதற்கட்டமாக வந்துட்டு இப்போ ஹிந்தியை வந்துட்டு வேணான்னு தான் சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல வந்துட்டு ஒரு பீகார்லேருந்து ஒருத்தர் வந்துட்டு கையெழுத்து போடுவாருன்னு நினைச்சதுங்கிறதே ஒரு எப்படிப்பட்ட ஒரு மூவ்னு எனக்கு தெரியல.
ம். ம். ம்.
இதெல்லாம் தாண்டி அவர்கிட்ட சொல்லியிருக்கணும் இப்படி ஒரு விஷயம் நடக்குதுன்னு.
ம்.
ஸோ அந்த நிகழ்வை தவிர்த்துருக்கலாம்ல, அதாவது அவர்கள் பிகே இல்லாமல் அந்த கையெழுத்தை வச்சிருக்கலாம்ல, ஏன் இப்படி ஒரு குழப்பம் அந்த இடத்துல?
இல்ல, அதாவது நீங்க வந்து பாருங்க, ஒரு விஷயங்கள் கையெழுத்து இயக்கம் ஒண்ணு துவங்குறாங்க. இதுல அவர் கையெழுத்திட மறுத்தாரு அப்படிங்கிறது வந்து அவருடைய உரிமை அது, புரியுதுங்களா? இன்றைக்கு வந்து அவர் ஒரு அரசியல் கட்சி ஒரு மாநிலத்துல நடத்திக்கிட்டு இருக்கிறாருன்றப்போ அவர் அந்த மாநிலம் கொள்கைகள் சார்ந்து, அந்த மாநிலத்தின் நலன் சார்ந்து, அந்த மாநில மொழி சார்ந்து தான் அவர் செயல்படுவார். அதே போல நாம நம்மளுடைய மாநிலம் சார்ந்து, நம்மளுடைய மொழி சார்ந்து, நம்மளுடைய கொள்கைகள் சார்ந்து நம்ம செயல்படுறோம். அந்த இடத்துல எதர்ச்சியா அவர்கிட்ட கொடுக்கப்படும் போது அவர் வேணான்னு மறுக்கிறாரு. இதுல எந்த விதமான ஒரு உள்ளர்த்தமும் கிடையாது, புரியுதா? இது வந்து திட்டமிட்டு நம்ம கொடுக்கணும், அவர் மறுக்கணும் அப்படின்னா யாரா செய்வாங்களா? திட்டமிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்தை யாரா செய்வாங்களா?
இல்லை, ஆனால் அதான் அந்த எதார்ச்சி வந்துட்டு நார்மலாக விஜய் அவர்களை இத்தனை வருஷமா நான் ஃபாலோ பண்ண வரைக்கும் பெரும்பாலும் இந்த மாதிரியான தவறுகளை வந்துட்டு பர்ஃபெக்டாக தவிர்த்துருவாங்க.
இது எதர்ச்சியாக நடந்த விஷயம்.
இப்போ இது வரைக்கும் உங்களோட அரசியல் நிகழ்வுகள்லேயே விஜய் அவர்கள் அதற்கு கீழே புஷி ஆனந்த் அவர்கள் அப்படிங்கிற அந்த ஒரு ஜோன்ல இருக்கும்போது எந்த விதமான அரசியல் தவறும் நடக்கவே இல்லை, இந்த மாதிரியான மிஸ்டேக்ஸ் வரல. இப்போ இன்னைக்கு கட்சியில வந்துட்டு ஆதவ் அர்ஜுனா இருக்காரு, சிடிஆர் நிர்மல்குமார் இருக்காருன்னு பெரிய பெரிய ஆளுமைகள்லாம் வரும்போது இப்படி ஒரு சின்ன ஒரு பிளானிங்ல வந்துட்டு ஒரு மிஸ்டேக் நடக்குதுன்னு போது கட்சிக்குள்ள குழப்பம் இருக்கா?
இல்ல, முதல்ல இது பிளானிங்கே கிடையாதுங்க. இதுக்கும் கட்சிக்குள்ள இருக்கிற குழப்பத்துக்கும் முடிச்சு போடுறதே வந்து எந்த மாதிரியான விஷயம்னு எனக்கு புரியல. இது ஒரு பிளான் பண்ண விஷயமும் கிடையாது. எதர்ச்சியா நடந்த ஒரு விஷயத்தை இவர்கள் ஊதி பெரிதாக்கி கொண்டிருக்கிறார்கள். வேற ஒண்ணுமே கிடையாது இதுல. நீங்க இதற்கு பின்னாடி பல கட்டுக்கதைகளை இட்டு வச்சு பேசலாம், அப்படிலாம் எதுவுமே கிடையாது. மிக தெளிவா இருக்கும். எங்களுடைய மாநில கொள்கை சார்ந்து, மாநில நலன் சார்ந்து, மாநில தன்னாட்சி சார்ந்து நாங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். அவர் ஒரு விழாவுக்கு வராரு, அந்த நேரத்தை தவறுதலா அவர்கிட்ட கொடுக்கும்போது அவர் வேணான்னு சொன்னாரா, அது அவருடைய விருப்பம். ஏன் பீகார்ல இருக்கிற ஒருத்தரை கூட்டிட்டு வந்து தமிழ்ல வணக்கம் சொல்லி வச்சோம்ல, அதே பீகார்ல இருந்து வந்தவர் வெற்றி விழா என்போது நான் தமிழ்லயே முழுமையா பேசுறேன்னு சொல்ல வச்சிருக்கோம்ல, ஏன் அதை பத்தி நீங்க பேசுங்க, அதை பாராட்டி பேசுங்க.
இல்ல நிச்சயமா அவர் பேசுறேன்னு சொல்லியிருக்காரு.
ஒரு சின்ன விஷயத்த வந்து இவ்வளவு இட்டு கட்டி பேசுற நீங்க இதை ஏன் பாராட்டி பேச மாட்டேங்கிறீங்க? இதை ஏன் புகழ்ந்து பேச மாட்டேங்கிறீங்க? கையெழுத்து போடல, இதை எப்படி நீங்க திட்டமிட்டீங்க? ஒரு பீகார்காரர் வந்து கையெழுத்து போட மாட்டாருன்னு உங்களுக்கு தெரியாதான்னு கேக்குறீங்களா? அவர் வந்து தமிழ்ல பேசுறேன்னு சொல்லி தமிழ் மொழியை நாங்க அந்த இடத்துல கொண்டு வரோமே, மாநில நலன் சார்ந்து மாநில மொழி சார்ந்து நிக்கிறோமே, இதெல்லாம் நீங்க ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? ஏன் பெருசாக்க மாட்டீங்க? அப்ப நீங்க எதிர்பார்க்கிற பதில நாங்க சொல்லணும்னு நினைச்சா தப்பு தானே.
இல்ல அந்த பதிலுன்னு இல்ல. இப்ப இந்த கையெழுத்து மேட்டர் வந்த உடனே உடனே அண்ணாமலை அவர்கள் பர்ஃபெக்டா ரியாக்ட் பண்றாரு.
ம். ம்.
இப்ப அவர் எடுத்த முடிவு சரி இல்ல, அவர் சொல்றாரு இல்லையா, இப்ப அவர் எடுத்த முடிவு தெரியும், அவருக்கு இந்தியனுடைய மகிமை தெரியுதுங்கிற மாதிரி அவர் பதிவு பண்றாரு இல்லையா?
அவர் என்ன பர்ஃபெக்டா ரியாக்ட் பண்ணாரு? ஏன்னா இது அவர் வந்து பர்ஃபெக்டா ரியாக்ட் பண்றாருன்னா முதல்ல தயவு செஞ்சு சொல்லாதீங்க. அவர் வந்து எல்லா விஷயத்துக்கும் 4 பேப்பரை கொண்டு வந்து பேசிக்கிட்டு இருப்பாரு. ஆனா அந்த பேப்பர்ல கடைசியில ஒண்ணுமே இருக்காது, அதுல ஒண்ணும் இல்லை கிழிச்சு போட்டுன்ற மாதிரி தான் இருக்கும். நீங்க அவர் சொல்றாருன்னு ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு பர்ஃபெக்டா பண்ணிட்டாரு பர்ஃபெக்டா பண்றாருன்னு அவர் 1000 விஷயம் சொல்லுவாருங்க. அப்புறம் 2021 பிகே வந்து திமுக வேலை செஞ்சாரு, அதை அவர் பர்ஃபெக்ட்னு ஏத்துப்பாரா? இதை ஏத்துப்பாரா அவரு?
இல்ல அவர் ஹிந்தி மொழியை மட்டும் தான் சொன்னாரு.
ஏங்க, நம்ம வந்து மிக தெளிவான கொள்கைகளை வச்சிருக்கோம். சும்மா இந்த ஹிந்தி மொழி ஹிந்தியை சொல்லாம விட்டுட்டாரு, ஒரு இந்த மொழியோட பேரை கூட சொல்றதுக்கு தைரியம் இல்லையா, இதெல்லாம் ஒரு கேள்வியா? மும்மொழி கொள்கையே வேணான்னு சொல்றோம். பள்ளிகள்ல திட்டமிட்டு மூன்றாவது மொழியை திணிக்காதீங்கன்னு சொல்றோம். அது இந்தியா இருந்தா என்ன, சமஸ்கிருதமா இருந்தா என்ன, தெலுங்கா இருந்தா என்ன, மலையாளமா இருந்தா என்ன, எந்த மொழியாக இருந்தாலும் மூன்றாவது மொழியை திட்டமிட்டு திணிக்காதீர்கள். விருப்பப்பட்டவன் எந்த மொழியை வேணா படிக்கட்டும்னு சொல்றோம். புரியுதுங்களா? இதுல ஒரு மொழி அப்படின்னு நீங்க கொண்டு போக வேண்டிய அவசியமே கிடையாது. நாங்க மிக தெளிவான கொள்கையில பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். அண்ணாமலை அவர்கள் வந்து எல்லாமே சொல்லுவார். அவர் இந்தி இந்த நீட் இருந்தாதான் வந்து தமிழகத்தை சிறப்பான மாணவர்கள் உருவாக முடியும் அப்படின்னு கூட தான் அவர் பேசியிருக்கிறாரு. இது வந்து அறிவார்ந்த பேச்சா? அப்ப நீட்டே இல்லாம இல்ல ஹிந்தி நீட்டு எல்லாத்துக்குமே சொல்றாங்க, எல்லாத்துக்கும் ரியாக்ஷன் கொடுப்பாரு அவர்.
இல்ல, நான் இந்த ஹிந்திக்கு மட்டும் தான் சொன்னேன். இதுக்கு வந்து டக்குன்னு ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாரு.
ஏன்னா அவர் வந்து ஏர்போர்ட்ல போகும்போது 10 பிரஸ் மீட் வைப்பாரு, ரிட்டர்ன் வரும்போது 10 பிரஸ் மீட் வைப்பாரு. அந்த விளம்பர வெளிச்சம் தேவை, அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதற்காக அவர் என்ன வேணாலும் பேசுவார், எத்தனை பேப்பர் வேணா கொண்டு வருவார். அவர் கொண்டு வந்த பேப்பர்கள்லாம் இன்னைக்கு வரைக்கும் ஆளுங்கட்சியில் இருக்கிறாங்க. ஒன்றியத்துல ஆக்ஷன் எடுத்துட்டாரா? எத்தனையோ dmk ஃபைல்ஸை ரிலீஸ் பண்ணாரு, அது மேலாம் ஆக்ஷன் எடுத்துட்டாரா? ஒன்றியத்துல ஆட்சியில தானே இருக்காரு. அப்ப என்னத்த பேசி சும்மா ஒரு விளம்பரத்துக்காக பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் பாட்டுக்கு அவர் பேசிட்டு போட்டோம். ஏன் நீங்க வந்து நீட்டு தான் சொல்ல வந்தல, நீட்டு வந்து இன்றைக்கு வந்து தேவைன்னு பேசுறாருல, நீட்டு இருந்தால் தான் தரமான மாணவர்கள் உருவாக்க முடியும், மருத்துவர் உருவாக்க முடியும் பேசுறாருல. அக்கா தமிழிசை நீட்டு படிச்சுட்டா வந்து மருத்துவர் ஆனாங்க. அப்ப அக்கா தமிழிசை அவர்கள் தரமான மருத்துவர் கிடையாதா?
அதனாலதான் அவங்க டாக்டர்லாம் இப்போ வந்து பண்ணலையோ என்னமோ.
அது நமக்கு தெரியாது, அது அவர்களுடைய விருப்பம். இப்போ இவர் வந்து நீட்டில் தான் தரமான மருத்துவர் உருவாகணும், அக்கா தமிழிசை எப்படி உருவானாங்க? அப்ப இதெல்லாம் ஒரு கேள்வியா நம்ம வைப்போம்ல. இவர் இந்த மாதிரியான கேள்விகள் வச்சா அவரை நோக்கி அவர் பேசுனதுக்கான கேள்விகளும் வரும்ல.
சரி, இப்போ vijay அவர்களுடைய பேச்சை வச்சு நான் கேட்கறேனே, அந்த பேப்பரை பார்த்து பார்த்து படிக்கிறாருன்னு இப்போ நிறைய பேர் வந்துட்டு அதை கிண்டலாகவும் பேசுறாங்க. இப்போ சரத்குமார் அவர்களோட சொன்னார், இந்த பேப்பரை பார்த்து இப்போ நான் இவ்வளோ பேப்பர் எடுத்துட்டு வரேன், மனசுலேருந்து வரணும் அப்படின்னு. vijay அவர்கள் வந்து நிறைய இடங்கள்ல பேப்பரை பார்த்து படிக்கிறாங்கன்ற மாதிரியான ஒரு விஷயம் நடக்குது. இந்த இடத்துல கூட ஒரு டைலாகை மறந்துட்டு திருப்பி பார்த்து படிச்ச மாதிரியான ஒரு
அதெல்லாம் இது பாருங்க, அவருடைய இயல்பு மிக பொறுமையா மிக தெளிவா மக்கள்கிட்ட ப்ராக்டிக்கலாக பேசக்கூடிய ஒரு மனிதர் அவர். நீங்கள் மாநாட்டிலேயே பார்த்தீங்கன்னா அவர் மிக தெளிவாக சொல்லியிருப்பார், நான் வந்து ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் பக்கம் பக்கமாக வசனம் பேசலாம், நான் இங்கே வரல, ஹார்ட் டு ஹார்ட் என்ன பேசணுமோ அதை நான் பேசுகிறேன் அப்படிங்கிறார். அப்போ தன்னுடைய தரவுகள்னு சில வச்சிருப்பார் அவர். அந்த தரவுகளை எடுத்து வைக்கிறது தப்பு கிடையாது. சரத்குமார் வந்து இதெல்லாம் பேசுறாரு, மனசுல இருந்து பேசுறாருன்னு நீங்க சொல்றீங்கன்னா அவர் மனசுல என்னென்ன தோணும்? திடீர்னு 3 மணிக்கு கட்சியை கழிச்சு வேற கட்சியில சேரணும்னு தோணும் அவருக்கு. நீங்க அதெல்லாம் ஒரு கேள்வியை, இதெல்லாம் ஏன் ப்ரோ, அடுத்தது போங்க, இதெல்லாம் நம்ம டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்ல, உங்க டைமை நான் சேவ் பண்றேன்.
இல்லை, இப்போ வந்து சரத்குமார் அவர்களை பத்தி பேசுறதே டைம் வேஸ்ட்டுன்றீங்க.
இதெல்லாம் நான் கண்டுக்கிற நிலைமையிலே இல்லை. அவங்க எதையாவது பேசிக்கிட்டு இருப்பாங்க. திரும்ப அடுத்த நாள் காலைல 3 மணிக்கு அவர் எங்க போய் சேருவாருன்னு நமக்கே தெரியாது. நம்ம வேலையை ரொம்ப பார்ப்போம்.
ரொம்ப நன்றி உங்க நேரத்தை தகவல்.